நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் சீனியர் சிட்டிசன் பென்ஷனர்களுக்கு வீடு தேடி வரும் சிறப்பு சலுகை, என்ன வகையான சிறப்பு சலுகைகள் வீடு தேடி வரும் பென்ஷனர்கள், குறிப்பாக சீனியர் சிட்டிசன் பென்ஷனர்களுக்கு யாரெல்லாம் இதன் மூலமாக பயன்பெற முடியும், என்ன வகையான சலுகைகள் வழங்கப்படுகிறது, இந்த கூடுதல் சலுகைகளை பெறுவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் என்ன, வழிமுறைகள் என்ன, இந்த கூடுதல் சலுகைகளை சீனியர் சிட்டிசன் பென்ஷனர்களுக்கு எவ்வாறு வழங்கப்படுகிறது, எதன் அடிப்படையில் இந்த சலுகைகள் கிடைக்கும், இதற்கான நிபந்தனைகள் என்ன என்பது பற்றி முழு விவரங்களும் தேடி பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். மத்திய மற்றும் மாநில அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் ஓய்வூதியர்கள் தொடர்ந்து மாதந்தோறும் பென்ஷன் பெறுவதற்கு ஒவ்வொரு வருடமும் தங்களது வாழ்வுச் சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டியது கட்டாயம். இல்லை என்றால் தொடர்ந்து ஓய்வூதியம் பெறுவதில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். அந்த வகையில் ஓய்வூதியம் பெறுபவர்கள் உயிர்வாழ் சான்றிதழ் சமர்ப்பிக்க தபால் துறை மூலம் சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என நாமக்கல் அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் இந்திரா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: இந்தியா போஸ்ட் பேமெண்ட் பேங்க் ஓய்வூதிய மற்றும் ஓய்வூதியர் நலத்துறையில் இணைந்து இந்த ஆண்டு நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரை நாடு தழுவிய டிஜிட்டல் உயிர்வாழ் சான்றிதழ் பிரச்சாரத்தை இந்தியாவில் உள்ள எட்நூறு பெரிய மற்றும் சிறிய நகரங்களில் மேற்கொள்கிறது. சம்பந்தப்பட்ட அலுவலகங்களுக்கு நேரில் சென்று ஆயுள் சான்றிதழை சமர்ப்பிக்க ஓய்வூதியர்கள் படும் சிரமத்தை தவிர்க்கும் வகையில் தபால் துறையின் கீழ் செயல்படும் இந்தியா போஸ்ட் பேமெண்ட் பேங்க் மூலம் ஓய்வூதியதாரர்கள் வீட்டில் இருந்தபடியே பயோமெட்ரிக் முறையை பயன்படுத்தி டிஜிட்டல் ஆயுள் சான்று ஜீவன் பிரமான் சமர்ப்பிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த சேவை கட்டணமாக எழுபது ரூபாய் தபால்காரிடம் செலுத்த வேண்டும். தங்கள் பகுதி தபால்காரிடம் ஆதார் எண், மொபைல் எண், பிபிஓ எண், ஓய்வூதிய கணக்கு விவரங்களை தெரிவித்து கைவிரல் ரேகை பதிவு செய்தால் ஒரு சில நிமிடங்களில் டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழை சமர்ப்பிக்க முடியும். தற்போது முக அடையாளத்தை வைத்து சான்று வழங்கும் வசதியும் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இந்த வசதியை பயன்படுத்தி ஓய்வூதியம் பெறுபவர்கள் தங்கள் வீட்டில் இருந்தபடியே ஆயுள் சான்றிதழை சமர்ப்பித்து பயன்பெறலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவல்கள், அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறெனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பதிவுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.